ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தை மட்டும் நம்ம ஒருபோதும் விட்டுறக்கூடாது. கர்த்தருடைய சமூகம் தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய சமூகம் தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இளைப்பாறுதலை கொண்டு வரும். கர்த்தருடைய சமூகம் தான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சமாதானத்தை கொடுக்கும். பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்த போது இந்த முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆண்டவர் கோபப்பட்டு சொல்லுகிறார், ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவிலே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். பாருங்க, ஆண்டவர் இந்த ஜனங்களை பார்த்து சொல்றார், நான் இனிமே உங்க கூட வரமாட்டேன், நீங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் மோசேயோடு பேசும்போது மோசே இந்த ஜனங்களுக்காக கர்த்தரிடத்துல மன்றாடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தரிடத்துல எப்படி இந்த ஜனங்களை பத்தி சொல்றாரு? ஆமா ஆண்டவரே, இந்த ஜனங்க எப்பவுமே இப்படிதான், இவங்க எப்பவுமே வணங்கா கழுத்துள்ளவங்க தான், உங்ககிட்ட இருந்து நன்மை பெற்று உங்களை குறித்து தவறா பேசுறவங்க தான் அப்படின்னு சொல்லி நீங்க அழிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி மோசே சொல்லுங்க. ஒருவேளை நீங்களும் நானும் அப்படிப்பட்ட தலைவனா இருப்போம்னு சொன்னா கட்டாயம் நம்ம என்ன செஞ்சிருப்போம்? ஆண்டவரே அவங்களெல்லாம் அழிச்சு போட்டுருங்க, இவங்கெல்லாம் எதுக்குமே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பல நேரத்தில் அவங்ககிட்ட என்ன செய்யிருப்போம், ஆண்டவர்கிட்ட சொல்லியிருப்போம். ஆனால் இந்த மோசே செய்தது என்ன தெரியுங்களா? இந்த மோசே குற்றம் சொல்லலை. இந்த மோசே சொன்னா, ஆண்டவரே உங்க கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும். நீங்க பதிமூன்றாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, உம்முடைய கண்களில் இப்பொழுது கிருபை எனக்கு கிடைக்கட்டும், நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றார். பாருங்க, எவ்வளோ ஒரு தாழ்மையுள்ள ஜெபம்னு சொல்லி ஜெபித்தவுடன் கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுங்களா? கர்த்தர் உடனே அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் சொல்லி சொல்றார். இதே அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஆரம்பத்துல, நான் உங்க கூட வரமாட்டேன், நீங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன ஆண்டவர் மோசேயோட ஜெபத்தை கேட்டு அவர் இறங்கி வந்து சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய ஜெபந்தான் கர்த்தருடைய சமூகத்தை கொண்டு வரும். நம்முடைய உருக்கமான ஜெபந்தான். அதுவும் எப்பேற்பட்ட ஜெபம்? மோசே தனக்காக ஜெபிக்கல, மோசே ஜனங்களுக்காக கர்த்தரிடத்துல மன்றாடுகிறான். உங்க கண்களில் கிருபை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இன்னைக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்றவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்றது ரொம்ப முக்கியம். அதே போல மோசே உடைய குணாதிசயத்தில் இன்னொரு காரியம் என்னன்னு சொன்னா, அவன் ஜெபிக்கும் போது சொல்லுகிற காரியம், உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் அப்படின்றார். ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் உங்க வழியை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறார். உங்க கிருபை எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார் இல்லையா? அந்த ஜெபந்தான் ஆண்டவருடைய சித்தத்தையே திருப்பின ஒரு ஜெபம். அந்த ஜெபந்தான் கர்த்தரே என்ன செய்றாரு, நான் வரமாட்டேன்னு சொன்னவர் கொஞ்ச நேரத்துல மோசேயோட ஜெபத்தை பார்த்து சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லுன்னு சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்முடைய ஜெபம் எப்படியா இருக்கிறது? நம்ம ஜெபம் எப்படியோ அப்படிதான் கர்த்தருடைய சமூகம் இருக்கும். வீட்டில் உட்கார்ந்து ஜெபிக்கும் போது நம்ம எப்படி ஜெபம் பண்றோம்? குடும்ப ஜெபம் செய்யும் போது எப்படி ஜெபம் பண்றோம்? நம்முடைய சபையில ஜெபிக்கும் போது எப்படி ஜெபம் பண்றோம்? நம்முடைய ஜெபம் தான் கர்த்தருடைய சமூகத்தை கொண்டு வரும். சும்மா ஏதோ கடமைக்காக ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே ஆசீர்வதிங்க, ஆமேன் அப்படின்னு சொல்லி சொன்னா கர்த்தருடைய சமூகம் வந்துருமா? இல்லை. ஒரு சிலர்லாம் அப்படிதான் ஜெபம் பண்ணுவாங்க. சாப்பாடு கையில் வந்தோடனே சாப்பாடு மேலே கை வச்சு ஆண்டவரே சோத்திர சோத்திரம் ஆசீர்வதி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது எப்படி ஆசீர்வதிப்பார்? சோத்திர சோத்திரம் ஆசீர்வதியும், ஆண்டவரே ஆசீர்வதியும்பா, ஆமேன், உடனே ஆசீர்வதிச்சிருவாரா? இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்ட ஜெபத்தை செய்கிறோமோ அப்படிதான் கர்த்தருடைய சமூகம் இருக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் துரிதமாய் நாம் ஜெபித்து கொண்டிருப்போம் சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார்னா, நம்மளை துரிதமாக என்ன செய்வார்னா லைட்டாக அப்படி ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். நீ இவ்வளோ தானே கேட்ட போதும்ன்ட்டு. நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையாய் நாம் முழு இருதயத்தோடு ஆண்டவரே என்று சொல்லி உண்மையாக நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய சமூகம் நமக்கு எப்பொழுதும் இருக்கும். பிரியமானவர்களே, அன்றைக்கு மோசே ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் உங்கள் குடும்பத்தில் சமூகத்தை கொண்டு வரட்டும். உங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் சீக்கிரத்தில் உங்கள் குடும்பத்தில் எல்லாரையும் ரட்சிப்பார். கர்த்தருடைய சமூகம் வரும்போது எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்க. கர்த்தருடைய சமூகம் வரும்போது உங்கள் பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய சமூகம் வரும்போது உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகம் உங்கள் குடும்பத்தில் இருக்குதா? உங்கள் வேலையில் இருக்குதா? உங்கள் ஊழியத்தில் இருக்குதா? கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. கர்த்தருடைய சமூகம் இருந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை அனுப்புங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் லைவ்ல சனிக்கிழமையிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் வருகிறதான லைவ் ப்ரோக்ராமை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சபைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். சேலம் பட்டணத்தில் இருப்பீங்கன்னு சொன்னால் மூன்று ரோட்டில் நம்முடைய சபை இருக்கிறது. உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், சேர்ந்து ஆராதிப்போம், சத்தியத்தை சத்தியமாய் தெரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.